இன்னைக்கு எங்க பார்த்தாலும் இந்த SIR, enumeration form, BLO அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைகள்லாம் நமக்கு தொடர்ச்சியா கேட்டுக்கிட்டே இருக்கு. வீடு வீடா வந்து இந்த படிவம் கொடுக்குறாங்க, அதை பூர்த்தி பண்ணி கொடுக்கணும்னு சொல்றாங்க. இதை பண்ணாதான் ஓட்டர் ஐடி நமக்கு இருக்கு, இல்லைன்னா ஓட்டர் ஐடி கேன்சல் ஆயிடும்னு சொல்றாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இதை சார்ந்த ஒரு சின்ன முன்னோட்டமும், இந்த எனிமினேஷன் ஃபார்மை நாம மேனுவலா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, ஆன்லைன்லேயே கொண்டு வந்துட்டாங்க. அப்போ நம்ம வீட்டுக்கு வீட்டுக்கு வந்து இந்த ஃபார்ம் கொடுப்பாங்க அப்படின்னு காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாமளே ஆன்லைன்ல இந்த ப்ராசஸை பண்ணிட்டு அடுத்த வேலையை பார்க்க போகலாம். இந்த வீடியோல அதை பத்தி தான் முழுமையா தெரிஞ்சுக்க போறீங்க. வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesaN Voice, நான் உங்கள் நேசன் நாகராசன். SIR 2026 இதை கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் முதல் முறையா தமிழ்நாட்டில் நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா இல்ல, 2002ல இருந்து 2004 வரைக்கும் நடந்ததா சொல்லப்படுது. இப்போ இந்த ரிவிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சரியா 20 வருஷம் கழிச்சு இதை நடைமுறைப்படுத்துறாங்க. அப்போ ஒரு ஒரு 20 வருஷத்துக்கு ஒரு வாட்டி மினிமே இதை பண்ணுவாங்கன்ற மாதிரி சொல்லப்படுது. இதனால 2002ல இருந்து 2004 வரைக்கும் அந்த உட்பட்ட காலங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் இந்த காலகட்டங்கள்ல நமக்கு வாக்காளர் அட்டை இருந்துச்சு அப்படின்னா அந்த வாக்காளர் அட்டையை இப்ப நம்ம பயன்படுத்துறோமா? அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா TN அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும் வாக்காளர் அட்டை. அதுக்கப்புறம் வந்து இந்த YYSC, SYSCY அப்படிலாம் வந்துச்சு. இதெல்லாமே எடுத்துக்கிட்டு இப்போ அந்த நடைமுறையில பழைய வாக்காளர் அட்டையிலேருந்து புதுசா நமக்கு மாறின வாக்காளர் அட்டையும் நிறைய பேருக்கு வந்துச்சு. இப்போ இந்த TN இந்த வாக்காளர் அட்டை எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஆன்லைன்ல போடும்போது ஒரு காலகட்டத்தில் அதுவாகவே கேன்சல் ஆகி புது ஓட்டர் ஐடியா ஜென்ரேட் ஆகி வந்துச்சு, புது நம்பர் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ இதெல்லாம் தான் இந்த விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். இப்போ இது எப்படின்னா 2002லேருந்து 2004க்கு உட்பட்ட இந்த 2005க்கு உட்பட்ட அந்த காலகட்டங்களில் நடந்த அந்த வாக்காளருக்கான அந்த தணிக்கை இது சொல்றாங்க இல்லையா, SIRன்னு சொல்லிட்டு அப்ப நடந்துச்சு இல்லையா, அதை அடிப்படையா வச்சுதான் இப்போ இந்த தணிக்கையானது நடக்குது. இதுல நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், அந்த காலகட்டத்துல இல்ல அதுக்கு முன்னாடி காலகட்டத்துல வாக்காளர் அட்டை வச்சிருந்தவங்க அந்த தகவலை இங்க உள்ளீடு பண்ண வேண்டிய அவசியம் இருக்கு. அது போக அந்த காலகட்டங்கள்ல இவங்களுக்கு, அதாவது உங்களுக்கு வாக்காளர் அட்டை இல்லை, ஆனா உங்களுடைய அம்மாக்கு அப்பாக்கு இருக்கு அப்படின்னா அதை நீங்க பதிவு செய்யற மாதிரி இருக்கு. இல்ல எனக்கு முதல் முறையா இருக்கு, நான் 2005க்கு அப்புறம் தான் எனக்கு வாக்காளர் அட்டையை நான் வாங்கினேன், அதனால எனக்கு வாக்காளர் அட்டைக்கான முந்தைய பதிவு அந்த ஹிஸ்டரி என்கிட்ட கிடையாது அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, மூணாவது ஆப்ஷனை செலக்ட் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் இந்த 3 பிரிவா பிரிச்சு தான் அதை எடுக்கிறாங்க. இதை எடுக்கிறதுக்கான முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா, ஒருத்தருக்கு 2-3 வாக்காளர் அட்டை இருக்கு, இறந்தவங்களுக்கெல்லாம் அந்த வாக்காளர் அட்டை இருக்கு. அதை வந்து எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் சொல்லப்படுது. அப்போ இந்த வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் இந்த எனிமரேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ணுறாங்களோ அந்த வாக்காளர் அட்டை எல்லாமே லைவ்ல இருக்கும். ஒருத்தருக்கே 1-2 ஓட்டர் ஐடிஸ் இருக்கும். அதாவது ஒருத்தர் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இருப்பார், அவருக்கு ஒரு ஓட்டர் ஐடி வச்சிருப்பார், திடீர்னு சென்னைக்கு மாறிட்டு இருப்பார். அப்போ அங்கே போய் அங்கே ஒரு ஓட்டர் ஐடி கிடைக்கிற மாதிரி எடுத்து அப்ளை பண்ணி வாங்குற மாதிரி சூழல் இருக்கும். அட்ரஸ் மாத்திர ஆப்ஷன்ஸ் அப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. இந்த சூழல்ல 2 ஓட்டர் ஐடியா அவங்களுக்கு இருக்கும், இதுவும் லைவ்ல இருக்கும் அதுவும் லைவ்ல இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒருவேளை இது கேன்சல் ஆகிட்டு இருந்தா பிரச்சனை கிடையாது, அவர் சென்னையில் இருக்க வாக்காளர் அட்டையை வச்சுட்டு இருக்கு. இது மாதிரி ஒரு ஒரு குழப்பமான ஒரு சூழல் இருக்கிறதுனால இப்போ உதாரணத்துக்கு எடுத்துப்போமே, ஒரு பகுதியில் வந்து ஒரு 10,000 பேர் தான் இருப்பாங்க. உதாரணம் சொல்றேன், ஒரு 10,000 பேர் தான் இருக்கிறாங்கன்னு வச்சுப்போம். ஆனா அந்த பகுதியில வந்து வாக்காளர் அட்டைன்னு பார்த்தா அதிகமா இருக்கு, மக்கள் தொகை கம்மியாக தான் இருக்கு. அப்ப என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி இங்க இருந்து அங்க புலம்பெயர்ந்து மாறினவங்க, அங்கிருந்து இங்க வந்தவங்க, இப்படிலாம் நிறைய ஒரு குழப்பம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் இந்த வாக்காளர் தணிக்கை மூலியமா சரி செய்யப்படும். யாரெல்லாம் இந்த எனிமரேஷன் ஃபார்மை சப்மிட் பண்றாங்களோ, அது மேனுவலா இருந்தாலும் சரி இல்லை ஆன்லைனா இருந்தாலும் சரி, யாரெல்லாம் இதை சப்மிட் பண்றாங்களோ அதை தவிர பாக்கி இருக்கிற எல்லா அந்த வாக்காளர் அட்டையுமே கேன்சல் ஆயிடும். அப்போ நம்மளது ஒருவேளை நான் இந்த எனிமரேஷன் ஃபார்ம் நம்ம சப்மிட் பண்ணவே இல்லைங்க, என்ன நடக்கும்னா ஒன்றும் இல்லை, உங்க ஓட்டர் ஐடி கேன்சல் ஆயிடும். திரும்பவும் நீங்க புதுசா அப்ளை பண்ணி வாங்கலாம். அதுக்கான டைம் டேபிள் ஒன்று கொடுப்பாங்க, அந்த டைம்ல நீங்க பயன்படுத்திக்கலாம். புரிஞ்சுங்களா? இவ்வளவுதான் விஷயம். இதுல இந்த எனிமரேஷன் ஃபார்மை இதுக்கு முன்னாடி மேனுவலாவே கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ இது ஆன்லைனா கொண்டு வந்துட்டாங்க இன்னிலேருந்து. இப்போ இந்த ஆன்லைன் ஃபார்மேட் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம இந்த ஆன்லைன்ல எப்படி பதிவு பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். உங்க மொபைல்லையோ இல்லை பிசிலையோ கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுல voters.eci.gov.in link கீழே கொடுக்குறேன் பாருங்க. இதை பதிவு பண்ணி கிளிக் பண்ணி உள்ள சர்ச் பண்ணி உள்ளே போங்க. போனோடனே வெப்சைட் ஓப்பன் ஆகும். வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு இந்த வெப்சைட்டில் லாகின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா லாகின் கொடுத்துட்டு நீங்கள் உங்கள் மொபைல் நம்பர் போட்டு லாகின் கொடுத்து உள்ளே போய் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது ஃபர்ஸ்ட் டைம் பண்ண போறீங்கன்னா சைன் அப் கொடுத்து உங்கள் மொபைல் நம்பர் பேர் போட்டு, ஜஸ்ட் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். உங்கள் மொபைல் நம்பர் பேர் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அடுத்து ஓடி போட்டு உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். இதுலேயே voter ID download, voter ID corrections, இந்த ஃபார்ம் 8லாம் வந்து ஓட்டர் ஐடி கரெக்ஷன் தான். இப்போ நமக்கு அதெல்லாம் அடுத்த ஏதாவது தேவைன்னா உங்களுக்கு சொல்லுங்க, நான் பதிவு பண்ணுறேன். இப்போதைக்கு வந்து இந்த எனிமரேஷன் ஃபார்மை ஆன்லைனில் எப்படி பதிவு பண்ணுறது, எப்படி நம்ம கொடுக்குறதுன்றா பார்க்கணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு போட்டு SIR 2026 இருக்கு இல்லையா, இது கீழே பாருங்க, ஃபில் எனிமரேஷன் ஃபார்ம், இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோடனே இப்போ இந்த ப்ராசஸ், இந்த SIR எங்கெங்கெல்லாம் நடக்குதோ இந்த எல்லா ஸ்டேட்டுமே கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டேட்டு தமிழ்நாடு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய EPIC number, voter ID number இருக்குல்ல, அதுதான் EPIC number. Voter ID number வந்து அதில் பதிவு பண்ணுங்க.
கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தீங்க அப்படின்னா பாருங்க, ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் என்னுடைய பேர், ஓட்டர் ஐடி நம்பரு, அப்புறம் சீரியல் நம்பர். இப்போது இந்த ஓட்டர் ஐடி, அந்த நம்ம வாக்காளர் பட்டியல் இருக்கு இல்லையா, அந்த வாக்காளர் பட்டியலில் என்னுடைய சீரியல் நம்பர் என்ன அப்படின்றத கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் நான் ஓட்டு போடுவோம் இல்லையா, அந்த பூத் எங்கே இருக்குது, பூத்தோட நம்பர் என்ன, இது எல்லாமே இதில் கொடுத்துருக்கு. அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதுதான் முக்கியமான விஷயம். Please ensure that your name on the Aadhaar card exactly match your name. போட்டு என்னோட பேர் போட்டு ஆன் இபிக் கார்டு. ஒன்றும் இல்லை, உங்களுடைய ஆதார் கார்டில் எப்படி பேர் இருக்கோ, இனிஷியல் முன்னாடி இருக்கு அப்படின்னா உங்க ஓட்டர் ஐடியில இனிஷியல் முன்னாடி போட்டு பேர் வரணும். இல்லை பேருக்கு அப்புறம் இனிஷியல் பின்னாடி இருக்குன்னா அதே மாதிரி வரணும். இல்லை எனக்கு பேரே முழுசா இருக்கு, பேர் இருக்கு, அப்புறமா என்னுடைய அப்பா பேர் இருக்குன்னா உங்க ஆதார் கார்டில் அதே போல ஓட்டர் ஐடியில் மேட்ச் ஆகணும். புரிஞ்சுங்களா? ஒருவேளை உங்க ஆதார் கார்டில் வேற மாதிரி இருக்கு, ஓட்டர் ஐடியில் வேற மாதிரி இருக்குன்னா நீங்க ஆன்லைன்ல பதிவு பண்ண முடியாது. அப்ப என்ன பண்ணலாம், இங்க கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ என்னுடைய பிஎல்ஓ யாருன்றது எனக்கு கொடுத்துட்டாங்க, அவங்க பேரு, மொபைல் நம்பர். அதே மாதிரி உங்க ஓட்டர் ஐடி போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுடைய பிஎல்ஓ யாரு அப்படின்றத இது ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துரும். அவங்களோட பேரு, மொபைல் நம்பர் வந்துடும். நீங்க அவங்கள கான்டாக்ட் பண்ணி மேனுவலாக பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஆன்லைன் என்ன பண்ணணும் அப்படின்னா நான் முன்னாடியே கொடுத்தேன் பாருங்க அந்த ஆப்ஷன்ஸ், அதில் போய் கரெக்ஷன்ஸும் பண்ணிக்கலாம். புரிஞ்சுங்களா? இல்லை எனக்கு இது ரெண்டுமே வேண்டாங்க, ஆனால் எனக்கு பண்ணணும் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அருகில் உள்ள சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண காத்திருக்கோம். இப்போ தொடர்ந்து பார்க்கலாமா? ஓகே, இப்போ இது பார்த்தாச்சு. அடுத்து இங்கே கேட்குது பாருங்க, மொபைல் நம்பர். மொபைல் நம்பர் பதிவு பண்ணணும். இப்போ என்கிட்ட இருக்க மொபைல் நம்பர் பதிவு பண்ணுறேன். கொடுத்துட்டு இதில் என்ன கேட்டிருக்கு அப்படின்னா, இந்த நல்லா புரிஞ்சுக்கோங்க, இப்போ இதில் கொடுக்குற அந்த மொபைல் நம்பர் வந்து உங்க ஓட்டர் ஐடியோட லிங்க் ஆயிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை லிங்க் ஆகலைன்னா ஃபார்ம் 8, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க இந்த கரெக்ஷன்ஸ் இதெல்லாமே, இதை நீங்க பண்ணிக்கோங்க அப்படின்னா. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று புரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஆதார் கார்டில் வந்து ஒரு பேர் இருக்கு, ஓட்டர் ஐடியில் ஒரு பேர் இருக்கு அப்படின்னா நீங்க இந்த மாதிரி மேனுவலா பிஎல்ஓ அணுகியும் கொடுக்கலாம். இல்லையா இந்த இதுலயே பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்லயே ஃபார்ம் 8னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதில் போயிட்டு உங்களுடைய ஆதார்ல இருக்க மாதிரி பேர் பதிவு பண்ணிட்டு அதுலேயே உங்க மொபைல் நம்பர் பதிவு பண்ணி அடுத்தடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா கீழே வந்து இ சைன் ஒரு ஆப்ஷன் காட்டும். அது கிளிக் பண்ணீங்கன்னா உங்க ஆதார் கார்டில் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை கொடுத்து நீங்க கரெக்ஷன்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 10 நாள்ல மாறிடும். அதுக்கப்புறமா இந்த ப்ரொசீஜரை நீங்களே கண்டினியூ பண்ணலாம். இது ஆன்லைன் ப்ராசஸ் தான். ஓகேவா? புரிஞ்சுங்களா? சரி, இப்போ போட்டேன். போட்டு சென்ட் ஓடிபி கொடுக்குறேன். ஓடிபி என் மொபைலுக்கு தான் வரும். ஓடிபி வந்துருச்சு. ஓடிபி போடுறேன். போட்டு வெரிஃபை ஓடிபி கொடுக்குறேன். கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா முதலையே சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி இதில் காட்டுது பாருங்கள். செலக்ட் ஒன் ஆஃப் கேட்டகரின்னு சொல்லிட்டு அதில் my name existing in electoral of last SIR. நான் லாஸ்ட் SIR என்னன்னு புரிஞ்சுக்கோங்க. 2002லேருந்து 2005க்குள்ளே எடுத்தாங்க இல்லையா, அந்த தணிக்கை இருக்கு இல்லையா, அந்த SIR தான் இதை மென்ஷன் பண்ணுறாங்க. அதில் வந்து நம்மளுடைய பேர் இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணோம். இல்லை அதில் நம்ம பேர் இல்லை, ஆனால் நம்மளுடைய அப்பா அம்மா பேர், தாத்தா பாட்டி பேர்லாம் அதில் இருக்குது அப்படின்னா செகண்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். இல்லை அவங்க பேர்லாம் இருக்குதான்னு எனக்கு தெரியல, அந்த டேட்டாஸ் என்கிட்ட இல்லை, இங்கே யார் பேரும் என்கிட்ட இல்லை, அதாவது neither my name or my parents name existing in electoral of the last SIR. அதாவது இங்கே புரிஞ்சுக்கணும், இந்த ரெண்டு டேட்டாவும் என்கிட்ட இல்லை, இந்த மூணாவது டேட்டா தான் என்கிட்ட இருக்குதுன்னா அதை வந்து நீங்கள் பதிவு பண்ணணும். ஏன் இதை சொல்கிறாங்க அப்படின்னா, இது நல்லா உங்களுக்கு லிங்க் கேட்குறாங்க, புரியுதுங்களா? அப்போது இந்த லிங்க் கேட்குறதுக்கான காரணம் என்ன? நீங்கள் அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் வசிச்சிங்கன்றது மெயின் ஒரு மேட்ரு. ரெண்டாவது, உங்களுக்கு அப்போது ஓட்டு போடுற வயசு இல்லை, ஆனால் உங்கள் அப்பா அம்மா அல்லது தாத்தா பாட்டி ஓட்டு போடுற வயசு இருந்திருப்பாங்க. அதனால் அவங்களோட பேர் அந்த லாஸ்ட் SIRல கொடுத்த அந்த டேட்டாஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரெண்டுமே இல்லாமல் மூணாவது கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் இது எப்படி எடுத்துப்பான்னு எனக்கு தெரியல, என்னோடய புரிதலுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இவங்க இந்த ரெண்டு கேட்டகரியும் மூணாவது கேட்டகரி போனீங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலியில் யாருக்குமே ஓட்டர் ஐடி இல்லை, நீங்கள் தான் இப்போ தமிழ்நாட்டுக்கு வரீங்கன்னா இப்போ நீங்கள் தமிழ்நாட்டுக்கு புதியவர் அப்படின்ற இது எடுத்துப்பாங்க. புரியுதா? தமிழ்நாட்டுக்கு நீங்கள் புதியவர். இப்போ வட மாநிலத்திலேருந்து வரவங்க அவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஓட்டர் ஐடி வாங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எத்தனை பேர் அந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு ஒரு டேட்டாஸை எடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. சரியா? ஸோ இப்போது my name அப்படின்றதுல நீங்கள் செலக்ட் பண்ணி உங்களுடைய லாஸ்ட் இயர், அதாவது 20 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த அந்த டேட்டாஸ் எல்லாம் பதிவு பண்ணி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய அப்பா அம்மாவுடைய தகவல்கள்லாம் இருக்குது, ஆனால் உங்களுது இல்லை, நீங்கள் இப்போ தான் நியூ ஓட்டர்ஸு, இந்த 2005க்கு அப்புறம் தான் நீங்கள் இந்த வாக்காளர் பட்டியலுக்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பேரண்ட்ஸ் டீட்டெயில், அதாவது உங்கள் அப்பா அம்மா இல்லை தாத்தா பாட்டி அவங்க டீட்டெயிலை அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை போட்டு நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அவங்களது டேட்டாஸும் இல்லை, அவங்க டேட்டாஸ் என்னால் அணுக முடியல அப்படின்னா லாஸ்ட் ஒன் இதை செலக்ட் பண்ணிவிட்டு இதில் உங்களோட டேட் ஆஃப் பர்த் அதை மென்ஷன் பண்ணுங்கள். போட்டுட்டு இதில் உங்கள் Aadhaar number, my existing voter ஐடின்னு கொடுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களோட டேட்டாஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு எடுத்துரும். இப்போ பாருங்க, நான் போடுறேன். இப்படி இந்த எக்ஸிஸ்டிங் நீங்கள் கொடுக்கும்போது my existing electoral அப்படின்னு போட்டு கொடுக்கும்போது அப்போது எந்தெந்த தொகுதிகள் இருந்துச்சோ அது மட்டும் தான் காட்டும். நீங்கள் குழம்பிடாதீங்க, இப்போ நான் இருக்க தொகுதியை காட்டலையேன்னு குழம்பிடாதீங்க. அப்போ ஒருவேளை தொகுதி வந்து வேறையாக இருந்திருக்கலாம். இப்போ செங்கல்பட்டு மாவட்டம் தனியாக பிரித்தாங்க இல்லையா, அந்த மாதிரி மாவட்டங்கள் பிரித்து தொகுதிகள் மாற்றினாங்க. அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் பழைய தொகுதிகள், ஏன்னா 20 வருஷம் இல்லையா, அதுக்கு அப்போ என்னென்ன தொகுதிகள்லாம் இருந்துச்சு அப்படின்றத நீங்கள் முதல்ல பார்த்துக்கிட்டு அதுலேருந்து டேட்டாஸை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஓகேவா? இப்போ வந்து இந்த ஆப்ஷன் அப்பாவுடைய பேர் டீட்டெயில்ஸ் அதெல்லாம் போட்டிங்கன்னா இப்போ அதில் அதே மாதிரி ஸ்டேட்டு, அசம்பிளி, போலிங் நம்பரு, அவங்களுடைய பார்ட் நம்பர், சீரியல் நம்பரு இதெல்லாம் கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். இப்போ லாஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இதில் டேட் ஆஃப் பர்த்து கொடுக்கணும். உங்களுடைய ஆதார் நம்பர் அது கொடுக்கலாம். அப்பாவுடைய பேர், அம்மாவுடைய பேர் இதெல்லாம் இங்கே கொடுக்கலாம். அதாவது உங்கள் அப்பா அது வந்து தமிழ் இங்கே ஓட்டர் ஐடி இருக்குது அப்படின்னா ஓட்டர் ஐடி டீட்டெயில்ஸ் கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ இதில் வந்து உங்களது அப்பாவுடைய ஓட்டர் ஐடி இருந்துச்சுன்னா அதை கொடுங்க, அம்மாவுடைய ஓட்டர் ஐடி இருந்தால் அது கொடுங்க, நம்பர் கொடுங்க, இல்லை மனைவியோட ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தாலும் கொடுங்க. ஆப்ஷனல் தான், இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. இப்போ இதில் ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணணும், உங்களுக்கு இதில் வந்து ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணணும்னா ஃபோட்டோஸ் அப்லோட் கொடுக்கலாம், இல்லைன்னா நேராக சப்மிட் கொடுத்துடலாம். சப்மிட் ஆகிட்டுருக்கு. இப்போ சப்மிட் கொடுத்தோடனே நேராக எங்கே போயிடுது அப்படின்னா ஆதாரோட இதில் போயிட்டு இசைன் கேட்குது. இங்கேயும் வந்து நான் சொன்ன பாருங்க முதல்ல உங்கள் ஓட்டர் ஐடியோட மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்கணும், ஆதாரோடைய மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்கணும். இப்போ இங்கே ஆதார் நம்பர் என்டர் பண்ணுறேன். கொடுத்துட்டு கெட் ஓடிபி அப்படி கொடுங்க. கொடுத்தோடனே உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். கொடுத்துட்டு submit. Your enumeration form has been submitted successfully அப்படின்னு போட்டு இங்கே உங்களுக்கு மெசேஜும் வந்துடும். இங்கேயும் எனுமரேஷன் ஃபார்ம் சப்மிட் ஆகிடுது, இங்கேயும் உங்களுக்கு உங்களுடைய மொபைலுக்கும் மெசேஜ் வந்துடும்.
இவ்வளோ தான் ஆன்லைன் ப்ராசஸ்ஸு. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்குது. கட கடகடன்னு எடுத்து போடுறீங்க, ஓடிபி போடுறீங்க. விஷயம் என்னென்னா, ஆதாரில் மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்கணும், ஓட்டர் ஐடியில் மொபைல் நம்பர் லிங்க் ஆகிருக்கணும், ஆதார்லேயும் ஓட்டர் ஐடிலையும் பேர் ஒரே மாதிரி இருக்கணும். இருந்தால் ஆன்லைனில் பண்ணலாம். இல்லைனா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் பிஎல்லோட டேட்டாஸ் எல்லாம் வந்துடுது, அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் மேனுவலாகவே ஃபார்மை சப்மிட் பண்ணலாம். சரியா? புரிஞ்சுங்களா? இப்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு பிஎல்ஓ மூலியமாகவும் பண்ணுறதுல பண்ண முடியல, அவங்கள அணுகிறதுல கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து ஆன்லைன்லேயும் பண்ண முடியல அப்படின்னா அடுத்த ஆப்ஷன்னா மூணாவது ஆப்ஷன் தான் நாங்கள் இருக்கிறோம் வாங்க அப்படின்றது. அதாவது உங்கள் அருகாமையில் இருக்கிற சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு இதை ஃபில் பண்ணி இந்த ப்ராசஸை பண்ணி கொடுக்க தயாராக இருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த காணொலி வந்து நிச்சயமாக உங்களுக்கு புதுசாகவும் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு இணைஞ்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.